Indraiya News India channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்றைய செய்தி அலசல் என்னவென்றால், அருணாச்சல பிரதேசத்துக்கு மத்திய அரசின் உயர்மட்ட பயணங்களுக்கு China எதிர்ப்பு தெரிவிப்பது வாடிக்கையாகிவிட்டது என்பதை குறித்து நாம் சற்று விரிவாக பார்க்கலாம். Arunachal Pradesh மீதான சீனாவின் நியாயமற்ற உரிமை குரல்கள் கிழக்கு இமயமலை எல்லையில் இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிரான ஒரு வாய்மொழி மிரட்டல் உத்தியாக மாறியுள்ளது. அருணாச்சல பிரதேசத்துக்கு மத்திய அரசின் உயர்மட்ட பயணங்களுக்கு இது வழக்கமான ஆட்சேபனையை வெளிப்படுத்துகிறது. இந்த தொல்லை ஒரு மாதிரியாக மாறிவிட்டது. மேலும் அந்த முறை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. தாய்லாமா, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஏ கே ஆண்டனி, பிரதமர் நரேந்திர Modi, முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் பலர் மீதான ஆட்சேபனைகள் ஒரு நிலைத்தன்மையை உருவாக்குகின்றன. நிலைத்தன்மையின் பின்னணியில் உள்ள அரசியல் பிராந்தியத்தின் புவிசார் அரசியலை இயல்பு நிலையாக்குவதாகும். பெய்ஜிங்கின் ஆட்டம் எல்லை பிரச்சினையை உயிர்ப்புடன் வைத்திருப்பதில் வேரூன்றி இருக்கிறது. இந்த பதற்றத்தை உருவாக்குவது புவிசார் அரசியல் பொருத்தத்தை அளிக்கிறது. பிராந்தியத்தை இயல்பாக்குவது அதன் முக்கியத்துவத்தை துரிதப்படுத்துகிறது. Line of actual control L A C வழியாக அதன் முயற்சியான சண்டைகள் அதன் உள்நோக்கத்தை காட்டுகின்றன. பெய்ஜிங்கின் விரிவாக்க நாட்டங்களை புரிந்து கொள்ள ஆழமான ஆய்வு தேவையில்லை. அதன் மேலாதிக்க கதை வெளியில் உள்ளது. இதுபோன்ற நியாயமற்ற கூற்றுகளை மறுத்து இந்திய அரசின் வெளியுறவு அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் கூறுகையில், இந்திய மாநிலமான அருணாச்சல பிரதேச நிலப்பரப்பில் அபத்தமான உரிமை குரல்களை முன்வைத்து China பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் கவனித்தோம். இது சம்பந்தமாக ஆதாரமற்ற வாதங்களை திரும்ப திரும்ப கூறுவது அத்தகைய கூற்றுகளுக்கு எந்த செல்லுபடியையும் அது அளிக்காது. Arunachal Pradesh இந்தியாவின் ஒரு ஒருங்கிணைந்த மற்றும் பிரிக்க முடியாத பகுதியாக இருந்தது. நமது வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களால் அதன் மக்கள் தொடர்ந்து பயனடைந்து வருகிறார்கள். இந்த வரலாற்று தன்மையை கருத்தில் கொண்டு பிரதமர் Modi யின் Arunachal Pradesh வருகைக்கும் பதிமூணாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள சேலா சுரங்கப்பாதையை திறந்து வைப்பதற்கும் சீனாவின் சமீபத்திய ஆட்சேபனை யாரையும் ஆச்சரியப்படுத்தவில்லை. வழக்கமான வார்த்தைகள் மற்றும் கருத்து பரிமாற்றம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. சீனாவிலிருந்து எல்லாம் வழக்கம் போல் நடக்கிறது. ஆனால் இந்த முறை சீனாவின் இந்த வழக்கமான நடைமுறையின் அடிப்படையில் அமெரிக்கா பெய்ஜிங்கின் கூற்றை மறுத்துள்ளது.
மற்றும் பெய்ஜிங்கின் ஒருதலைப்பட்சமான கூற்றுகளுக்கு தனது ஆட்சேபனைகளையும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. Arunachal Pradesh இந்தியாவின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக அமெரிக்காவும் ஏற்றுக்கொண்டுள்ளது. புவிசார் அரசியல் கியரில் ஒரு மாற்றம் பிராந்தியத்தின் பேச்சுக்களை வேறு உயரத்திற்கு கொண்டு செல்கிறது. எவ்வாறாயினும், China வை மிகவும் வியப்படையச் செய்வது அனைத்து காலநிலையிலும் சேலா சுரங்கப்பாதையின் மூலோபாய முக்கியத்துவம் ஆகும். போட்டியிடும் இரு அண்டை நாடுகளுக்கு இடையே ஏதேனும் முக்கியமான எல்லை நிச்சயதார்த்தம் ஏற்பட்டால், சேலா சுரங்கப்பாதை இந்தியாவுக்கு ஒரு பயனுள்ள போரை வழங்குவதற்கான எளிதான மற்றும் நன்மையை வழங்குகிறது. இது வீரர்களுக்கு உளவியல் ரீதியான நிவாரணம் அளிப்பதுடன் காலநிலை கட்டுப்பாடுகள் மற்றும் குளிர்காலம் மற்றும் சாத்தியமான தடைகளை எதிர்பார்த்து தேவையற்ற கையிருப்பிலிருந்து அவர்களை விடுவிக்கிறது. புவிசார் மூலோபாய முக்கியத்துவம் தவிர சுரங்கப்பாதையின் இணைப்பு அம்சமும் சமமாக முக்கியமானது. செலா பாஸ் வழியாக தவாங்கிற்கு குளிர்கால இணைப்பு மிகவும் சிக்கலானது. குளிர்காலத்தில் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக அடைப்பு அபாயத்தில் இருந்த குறுகிய சாலைகள் குறுகலான இணைப்புகளை கொண்டிருந்தன. முழுமையாக செயல்படும் சேலா பாஸ் பிராந்தியத்தில் இந்தியாவின் எளிதான இணைப்பு மற்றும் புவிசார் முக்கியத்துவத்தை உறுதி செய்கிறது. இது China வை அமைதியடையச் செய்கிறது மற்றும் அண்டை நாடுகளில் இந்தியாவை ஒரு சிறந்த போட்டியாளராக காண்கிறது. இது கிழக்கு இமயமலையில் China உருவாக்கிய புவிசார் அரசியல் வெப்பத்தை எதிர்த்து போராட தேவையான தயாரிப்புகளை இந்த சேலா பாஸ் வழங்குகிறது. செலா சுரங்கப்பாதை தொழில், சுற்றுலா போன்றவற்றுக்கான வாய்ப்புகளையும் செலா சுரங்கப்பாதை தொழில், சுற்றுலா போன்றவற்றுக்கான வாய்ப்புகளையும் அதிக பொருளாதார பங்கேற்பையும் அளித்து வருகிறது. இந்தியாவின் புவிசார் அரசியல் கற்பனையில் ஏற்பட்ட இந்த மாற்றம் அதன் எல்லைப் பகுதியை வலுப்படுத்த, குறிப்பாக L A C உடன் கிழக்கு இமயமலையில் பாரதத்தின் புவிசார் அரசியல் மற்றும் புவிசார் மூலோபாய ஆழத்தை அது உருவாக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் தற்போது பணி நடந்து வரும் எல்லைப்புற நெடுஞ்சாலை அருணாச்சல பிரதேசத்தின் பூட்டான் முதல் மியான்மர் வரையிலான முழு எல்லைப் பகுதிக்கும் கூடுதல் பாதுகாப்பை சேர்க்கிறது. இந்த திறனை வளர்க்கும் பயிற்சியானது China வின் ஏகபோகத்தை கட்டுப்படுத்துகிறது. பிராந்தியத்தில் நம்பகமான சமநிலைப்படுத்தும் வீரராக இந்தியா வெளிவர தயார்படுத்துகிறது இந்த சேலா சுரங்கப்பாதை. China Pakistan பொருளாதார வழித்தடத்தின் C P E C கட்டமைப்பின் கீழ் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பெய்ஜிங்கின் தலையீடுகள் புதுதில்லியால் கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளன பல முறை.
ஆனால் சீனாவிடம் ஆட்சேபனைகள் நாம் பல முறை எடுத்து கூறியும் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை China. கில்கிட் பாலிஸ்தான் வழியாக அது கட்டியுள்ள நடைபாதை சட்டவிரோதமானது மற்றும் சட்டப்பூர்வமாக இந்தியாவுக்கு சொந்தமானது. இந்தியாவின் தொடர்ச்சியான எச்சரிக்கைகளுக்கு China செவிசாய்க்கவில்லை. ஆனால் அருணாச்சல பிரதேசத்தின் சூழலில் அது தனது சரமாரியான பதில்களை தயாராக வைத்திருக்கிறது. சீனாவை பொறுத்தவரை இது ஒரு பங்கு தந்திரம். அவற்றின் செல்லுபடியாக்கம் மற்றும் கற்பனை தன்மையை மதிப்பிடாமல் தேவைப்படும் போது அவற்றை பயன்படுத்துகிறது. இந்த ஏகபோகம் மற்றும் அசிங்கமான தன்மைக்கு திறம்பட பதிலளிக்க வேண்டும். எனவே எல்லைப் பகுதிகள் மற்றும் உள்நாட்டில் உள்கட்டமைப்பு பலத்தை மேம்படுத்துவதன் மூலம் இந்தியா சரியான திசையில் நகர்ந்துள்ளது. இது சீனாவை கண்டித்து அதன் கண் பார்வையை அதிகரிக்கிறது. லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலுக்கு சமீபத்திய சமீபத்திய கூடுதல் துருப்புகள் வழங்கப்படுவது மக்கள் விடுதலை இராணுவம் பற்றியது. LAC க்கு சமீபத்திய LAC க்கு சமீபத்திய கூடுதல் துருப்புகள் வழங்கப்படுவது மக்கள் விடுதலை இராணுவம் பற்றியது. பிராந்தியத்தில் அத்தகைய நிலைமைகள் ஏதேனும் ஏற்பட்டால் இந்தியாவின் போர் தயார் நிலையை மேம்படுத்துகிறது. திவ்யாஸ்திரா என்ற திட்டத்தின் கீழ் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட அக்னி ஃபைவ் ஏவுகணையின் பல சுயாதீன இலக்கு மறுநுழைவு வாகனம் தொழில்நுட்பத்துடன் கூடிய சோதனையானது உலகளாவிய பார்வையில் இந்தியாவின் நிலையை மீண்டும் உயர்த்தியுள்ளது. எனவே இந்தியாவில் அதிகரித்து வரும் தடுப்பு திறன்கள் மற்றும் உள்கட்டமைப்பு வலிமை ஆகியவை சீன தலைமையை ஆழமாக ஒரு உலுக்கு உலுக்கியுள்ளது. மேலும் சமீபத்திய எதிர்வினைகள் அதன் விரக்தியை வெளிப்படுத்துகின்றன. வரையறுக்கப்பட்ட அதிகாரத்தின் எல்கைக்கு அப்பால் இந்தியா எழுவதை பெய்ஜிங் ஒருபோதும் விரும்பவில்லை. வேகமான வளர்ச்சி விகிதம், ஜனநாயகம் மற்றும் இளம் மக்கள் தொகை ஆகியவற்றை இந்தியா ஒரு வங்கியாக உலகளாவிய வீரராக நிச்சயமாக உயர்வதற்கு ஒரு கட்டாய வழக்கை உருவாக்குகின்றன. சர்வதேச உறவுகளில் இந்தியா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் வீரராக அதன் தரத்தை நிரூபித்துள்ளது. ஒருங்கிணைந்த பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ், ஆரோக்கியா சேது அல்லது கோவிட் நைன்டீன் தடுப்பூசிகள் மிகவும் தேவைப்படும் நாடுகளுக்கு இலவச விநியோகம் என எதுவாக இருந்தாலும் இந்தியா தனது தலைமை பங்கையும் வங்கி கூட்டாளியாக அதன் திறனையும் நிலைநிறுத்தியுள்ளது. உலகெங்கிலும் பரவியுள்ள அதன் புலம்பெயர்ந்தோர் இந்தியாவின் இருதரப்பு மற்றும் பலதரப்பு ஒருங்கிணைப்புகளை மேம்படுத்த அதன் திறனில் அனைத்தையும் செய்கிறார்கள். உடனடி சுற்று வட்டாரத்தில் பிரதமர் Modi யின் பூடானுக்கு சமீபத்திய பயணம் சுவாரஸ்யமாக உள்ளது. மேலும் இமயமலை அண்டை நாடுகளின் நம்பிக்கை, அத்துடன் அவர்களின் நீடித்த கூட்டாண்மை மற்றும் சார்பு ஆகியவை வலுவான தெற்காசியாவின் அறிகுறிகளாகும். இலங்கை அதன் ஆழமான பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் சீனாவின் செல்வாக்கு மண்டலத்திலிருந்து படிப்படியாக விலகுகிறது. அதன் மோசமான பொருளாதார நிலையிலிருந்து மீள்வதில் இலங்கையின் உண்மையான ஆதரவின் போது அது இந்தியாவை நோக்கி ஒரு குறிப்பிடத்தக்க சாய்வை காட்டியுள்ளது. Nepal உம் China வின் பிடிவாதத்தையும் அதன் கடன் பொறி முறைகளையும் உணர்ந்துள்ளது. எனவே இந்தியாவுடன் பாதுகாப்பான மற்றும் குறிப்பிடத்தக்க உறவை வளர்த்து கொள்ள முடிவு செய்துள்ளது. Pakistan இன் பொருளாதாரம் மற்றும் அரசியல் நிலைமைகள் மிகவும் மோசமாக உள்ளன மற்றும் ஆப்கானிஸ்தான் அமெரிக்காவின் திடீர் வெளியேற்றத்திற்கு பிறகு அதன் சொந்த சமூக, அரசியல் மற்றும் கலாச்சார பிரச்சினைகளுடன் போராடுகிறது. சமீபத்திய இந்திய Maldives வேறுபாடுகள் China வின் கைவேலையாக கருதப்படுகிறது. பெய்ஜிங் தனது செல்வாக்கு மண்டலத்தை இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் Maldives வழியாக பரப்புகிறது. இத்தகைய சவால்களுக்கு ஆயத்தமாக இந்திய கடற்படையானது இந்தியாவின் லட்சத்தீவு கூட்டத்தில் உள்ள மினிக்காய் தீவில் ஐஎன்எஸ் ஜடாயுவை கடல்சார் அச்சுறுத்தலையோ அல்லது நிகழ்வையோ சமாளிக்க அது அனுப்பியுள்ளது. இந்த வளர்ச்சிகள் அனைத்தையும் இந்தியாவின் அனைத்து நடவடிக்கைகளிலும் முக்கியத்துவத்தை அதிகரித்து வருவதை குறிக்கிறது. இது பெய்ஜிங்கை குறிப்பிடத்தக்க வகையில் தொந்தரவு செய்கிறது. அரசு அது தனது விரக்தியை வெளிப்படுத்தும் இடமாக Arunachal Pradesh உள்ளது. கோவிட் பத்தொம்போதுக்கு பிந்தைய தொற்றுநோய் மற்றும் அதன் பொருளாதார நெருக்கடியில் உலகளவில் பெய்ஜிங்கின் தனிமைப்படுத்துதல் அதிகரித்து வருகிறது. கோவிட் பத்தொம்போது தொற்றுநோய் தொடர்பான தரவு ரகசியம் ஏற்பட்டால் உலகளாவிய நம்பகத்தன்மை இழப்பு, ஹாங்காங் தோல்வி, திபெத், தைவான், பிலிப்பைன்ஸ், ஆப்பிரிக்காவில் கடன்பொறி, பிற இடங்களில் பிரச்சனைகள் உலகளாவிய சந்தேகத்தை பாதுகாப்பதற்காக China வில் ஏமாற்றங்களை உருவாக்குகின்றன. அண்டை நாடுகளில் இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் சர்வதேச புவிசார் அரசியல் மற்றும் புவிசார் மூலோபாய வெளியில் அதன் தாக்கம் ஆகியவற்றால் இந்த ஏமாற்றங்கள் அதிகரிக்கின்றன. எனவே அருணாச்சல பிரதேசத்தின் பின்னணியில் அதன் எதிர்வினைகள் அதன் முரண்பாடு, தனிமை மற்றும் உதவியற்ற தன்மையை எடுத்து காட்டி வருகின்றன. China எவ்வளவுக்கு அதிகமாக இந்தியாவை கோபப்படுத்த நினைத்தாலும், இந்தியாவிற்கு தொந்தரவு தர நினைத்தாலும் அவையெல்லாம் வெற்றி பெறப் போவதில்லை என்பதனை உலக நாடுகள் நிச்சயமாக கண்டு தெரிந்துள்ளன. ஆகவே China வின் பிரச்சனைகளுக்கு, China தரும் தொந்தரவுகளுக்கு இந்தியா அதை எந்த விதத்திலும் பொருட்படுத்தவில்லை. தனது நாட்டின் வளர்ச்சியை நோக்கி அதை முக்கியமாக கவனத்தை செலுத்தி வருகிறது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது நண்பர்களே. இத்துடன் Indraiya News India சேனலின் இந்த செய்தி அலசலை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.